அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒன்றில் ரெண்டில் நிறைய சிறப்புகள் வந்து அடங்கி இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நவம்பர் மாதத்தின் பதினாறாம் தேதி சனிக்கிழமையான நாளை நமக்கு கார்த்திகை மாதத்தின் முதல் தேதி வந்து பிறக்குதுங்க. ஒவ்வொரு தமிழ் தேதியாகட்டும் ஆங்கில தேதியாகட்டும் அதனுடைய முதல் தேதி அப்படிங்கிறது எப்போதுமே ஒரு ஸ்பெஷல் டே அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த முதல் தேதியில் நாம் ஒரு சில நல்ல விஷயங்கள் செய்வதனாலும் சில மங்கள பொருட்கள் வாங்கி வைப்பதனாலும் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வதனாலும் அந்த மாதம் முழுவதுமே நமக்கு நல்லதே நடக்கும், என்ன வேணுமோ அதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நாளில் கூடுதல் சிறப்பாக என்ன அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வளர்த்த ஆறு கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் ஒரு நட்சத்திரம் தான். இந்த முறை கரெக்டாக நமக்கு கார்த்திகை முதல் தேதியிலேயே அந்த கார்த்திகை நட்சத்திரம், அதாவது கிருத்திகை நட்சத்திரம் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு, ஐயப்பன் வழிபாட்டிற்கு, சிவபெருமான் வழிபாட்டிற்கு எல்லாற்றுக்குமே உகந்த ஒரு மாதமாக கருதப்படுது. இந்த மாதத்தில் சபரிமலைக்கு மாலை செ அணிந்து செல்வாங்க. சிவபெருமானுக்கு சங்காபிஷேகம் நடைபெறும் மாதமும் பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகை மாதம்தான். அடுத்தது முருகப்பெருமானுக்கு மாலை அணிவதும் பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகை மாதம்தான். மேலும் இந்த கார்த்திகை மாதத்தில் தான் கார்த்திகை தீபம் வரும். அதாவது திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுவாங்க இல்லையா, அதுவும் வந்து வரும். இன்னும் ஒரு சில புராண கதைகளில் கார்த்திகை மாதத்துல தான் மகாலட்சுமி தாயார் வந்து அவதரிச்சாங்க அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லுவாங்க. இத்தனை சிறப்பு மிகுந்த இந்த கார்த்திகை மாதத்தில் முப்பது நாட்களுமே நம்மளுடைய நிலைவாசல்ல ஒரு குறிப்பிட்ட முறையில் நம்ம தீபம் ஏற்றி வைக்கும்போது இதுவரை நம்ம கடவுளிடம் முறையிட்டு வேண்டுதல் வைத்து பரிகாரங்கள் செய்து விரதம் இருந்து கிடைக்காத ஒரு விஷயமும் கூட ஈஸியாகவே வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த மாதத்திற்கு வந்து கேட்டது எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி உண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். முப்பது நாட்களும் தீபம் ஏற்றணுமா, அது கொஞ்சம் சிரமமாச்சே. ஏன்னா பெண்கள் வந்து நடுவில் பீரியட்ஸ் ஆகிட்டோம் அப்படிங்கும்போது அந்த நாட்கள் ஸ்கிப் ஆகுமே அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிப்பீங்க. இது வந்து நம்ம பூஜை அறையில் ஏற்றுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தான் பீரியட்ஸ் டைமில் ஏற்றாமல் இருக்கலாம். மற்றபடி நீங்கள் நிலைவாசலில் ஏற்ற மாதிரி இருந்ததுன்னா தாராளமாக கார்த்திகை மாதம் முழுவதுமே வந்துட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வைக்கலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் நாளை வாங்க வேண்டிய பொருட்கள் குறித்தும், பர்ஸில் வைக்க வேண்டிய ஒரு பூ குறித்தும், ஏற்ற வேண்டிய தீபம் குறித்தும் சொல்ல போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சொல்கிற எல்லாத்தையும் செய்யணுன்ட்டு கம்பல்ஷன் கிடையாது. தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு எது முடியுமோ அதை செய்யுங்க.
நிச்சயம் வந்து நல்ல பலன் கிடைக்கும். நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை வந்து அமையும். முதல்ல தீபம் ஏற்றும் முறை குறித்து பார்த்தலாம். இது நீங்கள் காலையில் சூரிய உதயத்துக்கு முன்பு ஏற்றுவது அப்படிங்கிறது சிறப்பு. அதாவது ஆறு மணிக்கு முன்னாடி ஏற்றுவது சிறப்பு. அப்படி காலையில் எழ முடியல அப்படிங்கும்போது நீங்கள் மாலை ஆறு மணிக்காவது நீங்கள் நிலைவாசலில் ரெண்டு புறமும் வந்து தீபம் ஏற்றி வைங்க. ரெண்டு அகல் விளக்கு வந்து எடுத்து அந்த ரெண்டு அகல் விளக்கையே நீங்கள் அந்த மாதம் முழுவதுமே ஏற்றுவதற்கு பயன்படுத்திக்கலாம். ரெண்டையும் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் தீபமாக நீங்கள் ஏற்றுனீங்க அப்படின்னாவே போதும். அடுத்தது உங்களுக்கு வந்து செம்பருத்தி இலை கிடைக்கும், உங்கள் வீட்டில் செடி இருக்குது அப்படிங்கும்போது அந்த முப்பது நாட்களுமே நீங்கள் செம்பருத்தி இலையில் அந்த அகல் விளக்கை வச்சு தீபம் ஏற்றும்போது நல்ல ஒரு செல்வ செழிப்பு நிச்சயம் வந்து உண்டாகும். உங்களுக்கு அரச இலை கிடைக்கும், ஆல இலை கிடைக்கும் அப்படின்னாலும் அதில் வச்சும் நீங்கள் ஏற்றலாம். இருந்தாலும் செம்பருத்தி இலைங்கிறது ஈஸியாகவே உங்களுக்கு கிடைக்கும். அதனால் அந்த இலையில வச்சு நீங்கள் முப்பது நாட்களும் தீபம் ஏற்றுங்க. அடுத்து இந்த கார்த்திகை முதல் தேதி அன்னைக்கு நம்ம வாங்க வேண்டிய முக்கியமான மூன்று பொருட்கள் குறித்து சொல்கிறேன். இந்த மூணையும் நீங்கள் வாங்கணும்னு கூட அவசியம் கிடையாது. ஏதாவது ஒன்றாவது வாங்க, நல்ல பலன் வந்து கிடைக்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மங்களத்தை தருகின்ற மஞ்சள் தூள் வந்து வாங்கணும். அடுத்தது குங்குமம் வந்து வாங்குங்க. அடுத்தது ஏலக்காய் வந்து வாங்குங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா மங்களத்தை தரக்கூடியது, பண வரவை ஈர்த்து தரக்கூடியது. எப்போதுமே கல்லுப்பு வந்துட்டு மாதத்தின் முதல் தேதிங்கும்போது வாங்கணும், அது கரெக்டு தான். இந்த முறை நமக்கு சனிக்கிழமை நாளாக வந்திருக்கிறதுனால சனிக்கிழமை பெரும்பாலும் கல்லுப்பு வாங்குறத தவிர்க்கிறது அப்படிங்கிறது நல்லது. ஒரு எமர்ஜென்சினா மட்டும் வாங்கலாம். மற்றபடி இப்படி நம்ம வழிபாடு செய்வதற்குன்ட்டு நம்ம சனிக்கிழமை நாள் கல்லுப்பு வாங்க வேண்டிய தேவை கிடையாது. அதனால் மஞ்சள், குங்குமம் மற்றும் ஏலக்காய் வந்துட்டு நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இதெல்லாம் வாங்கி நீங்கள் பூஜை அறையில் வச்சு சின்னதாக ஒரு பூஜை செஞ்சுட்டு அதன் பிறகு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்து இந்த மாதம் முழுவதும் பணவரவுக்கு எந்த பஞ்சமும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன ஒரு எளிய பூவை வந்துட்டு நம்மளுடைய பர்ஸில் வைக்கிற மாதிரி ஒரு பரிகாரம் வந்து சொல்கிறேன். இதை நீங்கள் அவசியம் வந்து செய்யுங்க. ஏன்னா இதை செஞ்சால் கட்டாயம் வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும், நல்ல ஒரு பண வரவு அதிகரிக்கும். அதில் உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். அதாவது வெறுமனே நான் சொல்கிற அந்த பூவை நீங்கள் பர்ஸில் வச்சாலே உங்களுக்கு பணம் வந்து பல மடங்கு பெருகும். ஆனால் அதை நம்ம இன்னும் கொஞ்சம் எனர்ஜியூட்டி பயன்படுத்தும் போது சீக்கிரமான ரிசல்ட் வந்து கிடைக்கும். அதை எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து இப்போ பார்த்தலாம். இது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் ஆண்கள் பெண்கள் யாருக்கெல்லாம் பண தேவை இருக்குதோ அவங்க எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். மேலும் பீரியட்ஸ் எல்லாம் இதுக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. பெண்கள் தாராளமாக மாதவிலக்கு சமயத்தில் செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கன்னாலும் செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தீங்கன்னாலும் தாராளமாக செய்யலாம். நாளைக்கு நீங்கள் எங்கேயாவது வேறு ஒரு ஊரில் தங்கியிருக்கீங்க, அம்மாவுடைய வீட்டுக்கு போயிருக்கீங்க, அப்படிங்கும்போதும் நான் சொல்கிற பொருள் உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா அங்கிருந்தே இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம், நல்ல பலன் வந்து கிடைக்கும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. எந்த ஒரு கோடும் இல்லாத மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் எழுதுறதுக்கு நமக்கு பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இப்போ இந்த பேப்பரையும் பேனாவையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இந்த பவர்ஃபுல்லான சிஜில் சிம்பிளை நீங்கள் இந்த பேப்பரில் வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. பார்த்து பொறுமையாக வந்து வரைஞ்சிக்கோங்க. இந்த சிஜில் சிம்பிளுக்கு கீழே செவன் ஃபோர் ஒன் அப்படிங்கிற பணவரவை அதிரடியாக ஈர்த்து தரக்கூடிய நம்பரையும் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுற அந்த முக்கியமான பூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னாசி பூ தாங்க. இது ஸ்டார் அனீஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து நம்ம பிரியாணி செய்யும் போதெல்லாம் வந்து பயன்படுத்துவோம். நல்ல ஒரு நறுமணம் தரக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த பூவை வந்துட்டு நம்ம பயன்படுத்தும் போது நிச்சயமாக அதிரடியான பணவரவு வந்து ஏற்படும். ஒரு மணி அட்ராக்ஷன் வந்து உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது பணம் நம்மக்கிட்டேருந்து செலவானா கூட ரெண்டு மடங்கு வேகமாக திரும்ப கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா செலவு செய்யாமல் இருக்க முடியாது, செலவு செய்வோம், ஆனால் அதை தாண்டி அதை விட அதிகப்படியான பணம் வந்து நமக்கு கிடச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ இதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா முழுசாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரு சில இதில் பார்த்தீங்கன்னா பாதி பூ தான் இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லா ஒரு சின்ன சைஸாக இருந்தாலும் நல்லா சுற்றிலையும் அந்த மொக்குகள் இருக்கிற மாதிரி ஒரு சின்ன பூவாக இருந்தால் கூட நீங்கள் அதை வந்துட்டு எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுடைய இடது கையில் அந்த பேப்பரில் நம்ம வரைஞ்சி வச்சோம்ல அந்த சிம்பிள் தெரியற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே அந்த அன்னாசி பூ வந்து வச்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய வலது கை கொண்டு மூடிக்கிட்டு உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். இப்படி கற்பனை பண்ணுறதுக்கு உங்களுக்கு சிரமமாக இருந்துச்சு அப்படிங்கும்போது I am a money magnet அப்படின்னு வந்து சொல்லுங்கள். இல்லைன்னா பணம் என்னிடம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு வந்துட்டு சொல்லுங்கள். என்னிடம் நிறைய பணம் இருக்கிறது, நான்கு திசைகளிலிருந்தும் பணம் என்னை தேடி வருகிறது, பணம் மின்னல் வேகத்தில் என்னை தேடி வருகிறது, இந்த மாதிரி வந்துட்டு பாசிட்டிவான அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். இப்போ இது பார்த்திங்கன்னா நல்லா எனர்ஜைஸ் பண்ணப்பட்டதாக வந்து மாறி இருக்கும். அதன் பிறகு இந்த பேப்பரோட அப்படியே அந்த அன்னாசி பூவையும் மடித்து உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுக்கோங்க. உங்களுக்கும் வேணும், உங்களுடைய கணவருக்கும் வேணும் அப்படிங்கும்போது ரெண்டு இது மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி அவருடைய பர்ஸில் ஒன்று, உங்களுடைய பர்ஸில் ஒன்று வச்சுக்கோங்க. இன்னும் ஒன்று ரெடி பண்ணி உங்களுடைய பீரோலையும் கூட வச்சுக்கலாம். இது ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அடுத்த மாதம் இப்போ மார்கழி ஒன்றுன்னு வரும் இல்லையா, அந்த சமயத்தில் இந்த அன்னாசி பூவை நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். இந்த பேப்பரை வந்துட்டு மெழுகுவர்த்தியிலையோ விளக்குலையோ காட்டி எரித்து சாம்பலை வந்துட்டு வெளியில் ஊதி விட்டுறலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் மூன்று விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கிறேன். மூணையுமே செஞ்சிங்கனாலும் நல்ல பலன் கிடைக்கும். இல்லைனாலும் இந்த பர்ஸில் வைக்க வேண்டிய இந்த மெத்தடையாவது செய்யுங்க. மாதம் முழுவதும் பண வரவுக்கு எந்த ஒரு பஞ்சமும் ஏற்படாது. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க, ரிப்ளை கொடுக்குறேன். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.